Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? காதலின் குறிப்பேடு. அந்த பழைய குறிப்பேட்டின் தோல் அட்டை காலத்தின் தொடுகையால் தேய்மானம் அடைந்திருந்தது. அதை கிழவன் பிரகாஷ் தன் நடுக்கம் கொண்ட கைகளால் தட்டி துடைத்த பொழுது பல நினைவுகள் புழுதி படலத்தை உடைத்து கொண்டு மனதுக்குள் புகுந்தன. அது அவன் இளமை காதலின் குறிப்பேடு. அந்த நோட்டு புத்தகத்தின் முதல் பக்கத்தில் அன்புள்ள பிரியாவுக்கு என்று தொடங்கியது. அவன் எழுதிய முதல் காதல் கடிதம். அந்த சொற்களை எழுதும் பொழுது அவன் இதயம் எவ்வளவு வேகமாக அடித்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு வாரமும் அவன் தன் மனநிலையையும் பிரியாவை பார்க்கும் பொழுதெல்லாம் பொங்கி வரும் உணர்ச்சிகளையும் அந்த குறிப்பேட்டில் குறித்திருந்தான். ஒரு பக்கத்தில் அவள் சிரிக்கும் பொழுது கன்னத்தில் தோன்றும் குழியை பற்றிய வருணை இருந்தது. மற்றொரு பக்கத்தில் அவர்கள் முதல் முதலாக சந்தித்த பள்ளி நூலகத்தின் நினைவு. அன்று மழை கொட்டி கொண்டிருந்தது. பிரகாஷ் குடித்திருந்த காஃபியின் வாசனை இன்னும் அவன் மனதில் பசுமையாக இருப்பது போல் தோன்றியது. அவர்களின் காதல் ஒரு அழகான கனவாக இருந்தது. ஆனால் வாழ்க்கை என்ற கடுமையான பயணம் அந்த கனவை நிறைவேற்ற வாய்ப்பை கொடுக்கவில்லை. குடும்ப கடமைகள், வேலை தேடி வெவ்வேறு நகரங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை. படிப்படியாக அவர்களின் பாதைகள் பிரிந்தன. பிரகாஷ் ஒரு பக்கத்தை புரட்டினான். அங்கே பிரியா தானாக எழுதிய ஒரு வரி இருந்தது. எங்கள் காதல் இந்த குறிப்பேட்டில் எப்பொழுதும் வாழும். அந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது அவன் விழிகள் ஈரமாக மாறின. அவர்கள் ஒன்றாக வாழ முடியவில்லை. ஆனால் அவர்களின் காதல் உண்மையானதாக இருந்தது. அந்த நினைவுகள், அந்த உணர்ச்சிகள் அந்த பழைய குறிப்பேட்டில் சிக்கி காலத்தை வென்று இன்னும் உயிர்ப்புடன் இருந்தன. அவன் அந்த குறிப்பேட்டை மூடி அதை மீண்டும் பாதுகாப்பாக வைத்தான். சில காதல்கள் இணைவதற்காகவே பிறப்பதில்லை. சில வாழ்க்கையின் கடினமான பாதையில் ஒரு இனிய நிழலாக, ஒரு இனிமையான நினைவாக இப்படி ஒரு குறிப்பேட்டில் என்றென்றும் வாழ்வதற்காகவே பிறக்கின்றன. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.